வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய மையங்களில் காலியாக உள்ள பல்வேறு இடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. எட்டாம் வகுப்பு முதல் டிகிரி வரை தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். காலி இடங்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பது காலி இடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ண வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக மாதம் அறுபதாயிரம் ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இது ஒரு குறிப்பிட்ட எந்த மாநகராட்சி நான் பின்னாடி சொல்கிறேன், அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய மையங்களில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வேலைக்கு நீங்கள் தபால்லையோ அல்லது நேரில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, யாரெல்லாம் இந்த பண பணிக்கு வந்து முன்னுரிமையில் முன்னுரிமை அடிப்படையில் விண்ணப்பிக்கலாம், மற்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது நம்ம கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. Chennai city urban health mission இந்த துறை மூலமாக கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் உள்ள பல்வேறு பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். அதாவது Chennai city urban health mission proposes to engage, அதாவது என்கேஜ் பண்ண போகிறது ஸ்டாஃப்ஸ் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா urban health and wellness centre of Greater Chennai corporation வந்து under national urban health mission on contract பேசிஸில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன வேலைகள்னு பார்ப்போம். மெடிக்கல் ஆஃபீஸர், மொத்த காலியிடங்களை வந்து முப்பது காலியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் டிகிரி வந்து படிச்சிருக்கணும். யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டிடியூஷனில் யூஜிசி ரெகனைஸ் பண்ண யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டிடியூட்டில் படிச்சிருக்கணும். அது போக மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் அல்லது நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய். வயது வரம்பு வந்து நாற்பது வயதிற்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு செவிலியர்கள் முப்பத்தி இரண்டு காலி இடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா diploma in G N M, B S C nursing, government அங்கீகரிக்கப்பட்ட ப்ரைவேட் நர்சிங் காலேஜில் படித்தவங்க, அது வந்து இந்தியன் நர்சிங் கவுன்சில் அது வந்து duly registered with Tamil Nadu nurses and midwives கவுன்சிலில் பாஸ் ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய். வயது வந்து ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிஹெச்டபிள்யூ, அதாவது மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், இந்த பணியிடத்திற்கு பன்னிரெண்டு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது மேல் ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ வித்து பயாலஜி, அதாவது இந்த சப்ஜெக்டில் பாஸ் பண்ணிருக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து பயாலஜி அல்லது பாட்டனி அண்டு ஜுவாலஜி இந்த பாடப்பிரிவில் தேர்ச்சியானவங்க விண்ணப்பிக்கலாம். அதுபோக தமிழ் லாங்குவேஜை ஒரு மொழி பாடமாக எடுத்து எஸ்எஸ்எல்சியில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது போக இரண்டு வருட multipurpose health worker male, health inspector அல்லது sanitary inspector course training offered by recognise private தனியார் நிறுவனம், trust, university, deemed university including Gandhigram rural institute training course certificate வந்து கிராண்டட் பை யாருன்னா director of public health and preventive medicine. இந்த டீட்டெயிலை வந்து வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய். வயது வரம்பு ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஐம்பது வயதிற்குள்ளே இருக்கணும். அடுத்தது சப்போர்ட் ஸ்டாஃப், அதாவது ஆதரவு ஊழியர். மொத்தம் வந்து அறுபத்தி ஆறு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு பாஸான அனைவரும் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஐம்பது வயது வரைக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே இந்த அனைத்து வேலைகளுக்குமே அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃப்ரீயாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Chennai corporation dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளத்தில். நானும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷன் நீங்கள் கீழே டச் பண்ணிங்கன்னா அதில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட என்னென்ன இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு சமீபத்தில் நீங்கள் எடுத்த passport size photo, data date of பர்த்துக்கான evidence, அதாவது டேட் பர்த் சர்டிஃபிகேட்டு இருந்தால் அல்லது எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு அல்லது ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கலாம். கல்வி தகுதிக்கு உண்டான மார்க் ஷீட்டு, எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி அதாவது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, டிகிரி ப்ரொஃபஷனல் அல்லது degree certificate, multipurpose health worker certificate. இந்த சர்டிஃபிகேட்டு தமிழ்நாடு இஷ்யூடு பை யார் வழங்குதாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வழங்கிய சர்டிஃபிகேட்டு அல்லது ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் வந்து authorised by government of Tamil Nadu institute வழங்கிய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வைத்திருக்க வேண்டும். Tamil Nadu nurses and midwives council registration certificate for nurses வேலைக்கு மட்டும், பிஎஸ்சி நர்சிங் அந்த சர்டிஃபிகேட் முடித்தவர்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
அடுத்தது எம்பிபிஎஸ்க்கு வந்து Tamil Nadu medical council registration certificate இணைக்கணும். தமிழில் படித்தமைக்கான எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து அதாவது பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு மார்க் ஷீட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க அந்த சர்டிஃபிகேட்டு. அடுத்தது ப்ரூஃப் ஆஃப் ரெ ரெசிடென்சி, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் இணைத்தால் போதும். அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இல்லைன்னா பஞ்சாயத்தோ முனிசிபாலிட்டியோ கார்பரேஷனோ நீங்கள் டேக்ஸ் கட்டியிருப்பீங்க அந்த டேக்ஸ் ரெசிப்ட்டு. அடுத்தது ஆதார் கார்டு, இல்லைன்னா ரேஷன் கார்டு, இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் இணைக்கணும். அடுத்தது certificate of character and conduct, group A அல்லது பி கெசட்டட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி அனுப்பணும். நீங்கள் ஏற்கனவே வைத்திருந்தீங்கன்னா அது மூணு மாதத்துக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். அதனால் அந்த டேட் பார்த்துட்டு அது முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தான் அனுப்பணும். அடுத்தது கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கடைசியாக படித்த பள்ளி அல்லது காலேஜில் வந்து நீங்கள் வாங்கணும். இன்கேஸ் வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் டேபிள் பர்சனாக இருந்தால் அந்த ச மெடிக்கல் பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் இணைக்கணும். அதாவது உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் இணைக்கலாம். ஒர்க்கு இப்போ வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வாங்கி அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மற்ற அதர் ரெக்கார்டு ஏதாவது இருந்தால், ஸ்பெஷல் ரெக்கார்டு இருந்தால், கம்ப்யூட்டர் நாலேஜு, ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் காப்பி நீங்கள் இணைக்கலாம். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து இணைக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா டேட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து மணி வரைக்கும் தான் அப்ளிகேஷன்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே வந்தால் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகிடும். அதனால் அதுக்குள்ளே நீங்கள் உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண வேண்டிய முகவரி வந்து office of the member secretary, C C U H M, city health officer, public health department, third floor, Amma Maligai, greater Chennai corporation, Ripon buildings, Chennai மூணு. இந்த அலுவலகத்துக்கு நீங்கள் நேரிலையோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு இந்த வேலைகள் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த அலுவலகத்தை தொடர்பு கொண்டு ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் கேட்டு தெரிந்துக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. ஸ்டாஃப் நர்சஸ் வந்து எங்கெங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு டீட்டெயிலாக வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எங்கெங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்துக்கலாம். சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து வேக்கண்ட் பிளேஸ் எங்கெங்கே சென்னை கார்பரேஷனுக்குள்ளே எங்கெங்கே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்தது அப்ளிகேஷன் ஃபார்மேட் தான். இந்த ஃபார்மேட் மட்டும்தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதில் நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, ஒரு போஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணணும். ஒரே அப்ளிகேஷன் வந்து staff nurse, multipurpose health worker, support staff அப்படி எழுதி நீங்கள் போட்டிங்கன்னா அது ரிஜெக்ட் ஆகிடும். மூணுக்கு அப்ளை பண்ண விரும்புனீங்கன்னா மூணுக்குமே தனித்தனி விண்ணப்பங்கள் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. Passport size photo, recent photo ஒன்று ஒட்டிக்கோங்க. உங்கள் பெயர், தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி சான்றுடன். முக்கியமாக நான் குறிப்பிடுறது வந்து அனைத்து சான்றிதழில் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் நீங்கள் சுயொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும். ஒரிஜினல் செக் காரணம் கொண்டும் அனுப்பாதீங்க. உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்கன்னா அப்போ மட்டும் அனைத்து ஒரிஜினல் நீங்கள் கொண்டு போனால் போதும். அடுத்து கல்வி தகுதி சான்று இணைக்குங்க. அடுத்தது டிகிரி அல்லது டிப்ளமோ பெற்ற மதிப்பெண்களும் குறிப்பிடுங்க. ரெசிடென்ஷியல் அட்ரஸ் சான்றுடன் வீட்டு எண், தெருவின் பெயர், எந்த பகுதி, எந்த மாவட்டத்திலிருந்து அப்ளை பண்ணுறீங்க. சென்னை மாநகராட்சி மண்டலத்தில் இருந்தீங்கன்னா அதோட பெயர், அதோட வார்டு நம்பர், பர்மனெண்ட் அட்ரஸ் நீங்கள் குறிப்பிடுங்க. அடுத்தது என்ன மதத்தை சேர்ந்தவங்க, என்ன ஜாதியை சேர்ந்தவங்க குறிப்பிடுங்க. ஆதார் எண், mobile number, email I D, Covid nineteen வந்து பணிபுரிந்துள்ளீர்களா, அப்போ வந்து நீங்கள் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் காப்பி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்தது கோவிட் பத்தொம்போது தொற்று கால பணி அனுபவங்களை எத்தனை மாதங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. அதை மூன்றாம் பாலினம் அல்லது மாற்றுத்திறனாளி அல்லது கணவரால் கைவிடப்பட்டவர் அல்லது ஆதரவற்ற விதவை, இதில் ஏதாவது பிரிவில் விண்ணப்பித்தீர்களானால் அதற்குண்டான சான்றிதழ் நீங்கள் இணைக்கணும். வேறு ஏதாவது சுகாதார மையத்தில் பணிபுரிந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா எஸ்என் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான சான்றிதழ், இல்லைன்னா தேவையில்லை. இந்த மேலே கொடுக்கப்பட்ட அனைத்து தகவலும் உண்மை என்று சான்றளிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒப்புக்கிட்டு ஒப்பிட்டு எந்த இடத்துலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க, டேட்டு, உங்கள் சிக்னேச்சர் போட்டு ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.